பேச்சில் தெளிவும் கருத்தில் மிகவும் உறுதியான தன்மையும் கொண்ட கும்பராசி அன்பர்களே, உங்களுக்கு இந்த பங்குனி மாதம் வாக்குஸ்தானத்தில் சூரியன் ராகு சேர்க்கை, ஜென்மஸ்தானத்தில் சூரியன் செவ்வாய் சேர்க்கை என்று ஏற்படுவது மிகுந்த கோபத்தையும் எரிச்சலையும் வார்த்தைகளில் கடுமையான போக்கும் ஏற்படுத்தி உங்கள் மனதிற்கு கவலையும் சஞ்சலத்தையும் உருவாக்கும். எனவே மிகுந்த பொறுமையும் நிதானமும் தேவையான மாதமாகும் இந்த பங்குனி மாதம். இந்த ஒரு விஷயத்தில் மட்டும் நீங்கள் பொறுமையை கடைபிடித்தால், வார்த்தை நிதானத்தை கடைபிடித்தால் மற்ற அனைத்து விஷயங்களிலும் பணப்புழக்கம், தொழில் வாய்ப்பு, திருமண காரியங்கள் கைகூடுதல் என்று வாழ்க்கையின் புதிய முயற்சிகள், லட்சியங்கள் அனைத்திலும் மகிழ்ச்சியை தருகின்ற அந்த மாதம் பேச்சினால் கவலையை அடைவீர்கள், வருத்தத்தை அடைவீர்கள், கெட்ட பெயர் ஏற்படும். எனவே இந்த மாதம் முழுவதும் வார்த்தை அவசியமா என்று பேசி யோசித்து பேச வேண்டிய முக்கியமான மாதமாகும். அனைத்து வளங்களையும் சிறப்புகளையும் தரும் மாதத்தை நிதானமாக பொறுமையாக கையாளுங்கள்.